கொடைக்கானல் அருகே தோட்ட வேலைக்கு சென்ற இரண்டு பெண்கள் காட்டு யானைகளால் தாக்கப்பட்ட நிலையில் யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்ட உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. கொடைக்கானல் கீழ்மலை கிராமமான அஞ்சுரான் மந்தையில் இருந்து காலை தோட்ட வேலைக்கு சென்ற இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பேரை காட்டு யானை கூட்டம் துரத்தி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் பெண்கள் இருவரும் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காட்டு யானைகளின் தாக்குதல் குறித்து பலமுறை முறையிட்டும் வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறும் கிராம மக்கள் உடனடியாக அவற்றை விரட்ட நடவடிக்கை எடுக்காவிட்டால் போராட்டங்களில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தனர்.
நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை தங்கள் கிராமத்தில் கட்ட வலியுறுத்தி ஏராளமானோர் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். பட்டாடை கட்டி, வென்றிலிங்கபுரம், தட்டான்குளம், சர்க்கரைக்குளம், தர்மத்தூர், ரயில் பட்டலாடை கட்டி கிராமங்களை கொண்டது பட்டாடை கட்டி ஊராட்சி. இதன் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம் மிகவும் பலவீனமாகிவிட்டதால் தட்டான்குளத்தில் புதிய கட்டிடம் கட்ட அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். ஆனால் கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகம், உயர்நிலைப் பள்ளி உள்ளிட்டவை வென்றிலிங்கபுரத்தில் உள்ளதால் ஊராட்சி மன்ற அலுவலகத்தையும் அங்கேயே அமைக்க வேண்டும் என கிராமத்தினர் வலியுறுத்தி வருகின்றனர். இதை முன்வைத்து இன்று சங்கரன் கோவில் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே திரண்டு போராட்டம் நடத்திய அவர்கள் துணை வட்டாட்சியர் செல்வகுமாரிடம் கோரிக்கை மனுவும் அளித்தனர்.
அதுக்கு முன்னாடி கண்டிப்பா இவங்க எல்லாத்தையும் பேசினாதான் தெரியும். அதனால.
தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே தனியார் பள்ளி மாணவன் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அரூர் அம்பேத்கர் நகரை சேர்ந்த ஜெயக்குமார் ஹெச் தொட்டாம்பட்டியில் உள்ள ஜெயம் மெட்ரிக் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்தார். நேற்று ஜெயக்குமார் பள்ளியில் விளையாடிக் கொண்டிருந்த போது மயங்கி விழுந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாக பள்ளி நிர்வாகம் தகவல் அளித்தது. அரூர் அரசு மருத்துவமனைக்கு பெற்றோர் சென்றபோது மாணவன் ஜெயக்குமார் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். ஆனால் மாணவனின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக கூறி உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் இன்று மருத்துவமனை முன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த அரூர் வட்டாட்சியரும் போலீசாரும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் மறியல் கைவிடப்பட்டது.
காவிரியிலிருந்து திறந்துவிடும் நீரை சேமிக்க நம்மிடம் வசதி இருக்கிறதா என்று உயர்நீதிமன்ற நீதிபதி சுந்தர் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட நீதிபதிகள் சுந்தர், சுரேஷ்குமார், கோவிந்தராஜ் மற்றும் கிருஷ்ணகுமார் ஆகியோர் மரக்கன்றுகளை நட்டனர். விழாவில் பேசிய நீதிபதி சுந்தர், காவிரி நீரை கர்நாடக அரசு திறந்துவிட்டாலும் அதை சேமிப்பதற்கான கட்டமைப்பு வசதிகள் நம்மிடம் இல்லையே என வேதனை தெரிவித்தார். ஆடி மாத கோவில் திருவிழாவிற்காக சிவகங்கை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மண்பானை சட்டிகள் தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மண் குதிரை மற்றும் முளைப்பாரி சட்டிகளுக்கு ஆடி திருவிழாவில் லாபகரமான வணிகம் நடைபெறுவதால் அவை வேகமாக தயாரிக்கப்பட்டு வருகின்றன. மண் அல்ல மண்பானை தொழிலாளர்களுக்கு அரசு அனுமதித்துள்ள நிலையில் மண்பாண்ட பொருள் செய்யும் பணி மும்முரமாக நடைபெறுகிறது.
சேலத்தில் நள்ளிரவில் பெங்களூருவிலிருந்து கடத்தப்பட்ட ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பான்பராக் குட்காவை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். சேலம் மாநகர காவல்துறையினர் நேற்றிரவு திருவாக்கவுண்டனூர் பைபாஸ் பகுதியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியே வந்த மினி டெம்போவை சோதனை செய்ததில் ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பான்பராக் குட்கா மற்றும் புகையிலை பொருட்கள் இருந்தன. இவைகள் அனைத்தும் பெங்களூருவிலிருந்து திண்டுக்கல் மாவட்டத்திற்கு கடத்திச் செல்வது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மினி டெம்போ டிரைவர் வெங்கடேசை கைது செய்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுக்கோட்டை அரசு மன்னர் கல்லூரி அம்பேத்கர் உணவு விடுதியில் தரமற்ற உணவு வழங்கப்படுவதாக கூறி நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் விடுதிக்குள் அமர்ந்து உணவு உண்ணாமல் உள்ளிருப்பு போராட்டம் மேற்கொண்டனர். மேலும் விடுதியில் குடிநீர், மின்சார வசதி, மின் விளக்குகள், கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தர கோரியும் அவர்கள் வலியுறுத்தினர். நெல்லை மாவட்டத்தில் பெற்ற தாயை கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய மகனை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். சங்கரன் கோவிலைச் சேர்ந்த காளியம்மாள் மற்றும் அவரது மகனுக்கு இடையே நீண்ட காலமாக சொத்து தகராறு இருந்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. நேற்று இரவு இந்த பிரச்சினை தொடர்பாக இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட போது ஆத்திரத்தில் இருந்த மகன் அருகில் இருந்த ஆட்டுரலின் கல்லை எடுத்து காளியம்மாள் தலையில் ஓங்கி அடித்ததாக கூறப்படுகிறது. இதில் சம்பவ இடத்திலேயே காளியம்மாள் உயிரிழந்தார். சம்பவம் பற்றி தகவல் அறிந்ததும் சங்கரன் கோவில் நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் உண்டியல் பணம் எண்ணப்பட்டது. இதில் தொன்னூற்றோரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாயும் நூற்று எண்பத்தாறு கிராம் தங்கமும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். இதேபோன்று ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் உண்டியல் எண்ணப்பட்டதில் எண்பத்தோரு லட்சத்து நாற்பத்தாறாயிரம் ரூபாயும் முப்பத்தொன்பது கிராம் தங்கமும் இருந்தது.